Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. நான் போன சோழிங்கநல்லூர்ல இருக்கிற நரசிம்மர் கோயில் பத்தின தகவல் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய சோதனையை கடவுள் எனக்கு கொடுத்தாருன்னு நான் சொன்னேன். அது ரொம்ப பெரிய சோதனைலாம் இல்லை, கொஞ்சம் சின்ன சோதனை தான். அது என்னன்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து திங்கக்கிழமை நைட்டே சொல்லிட்டு படுத்தாரு. அதாவது நாளைக்கு காலையில அஞ்சு மணிக்கு கோவிலுக்கு போனோமா, நீ சீக்கிரமா எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாரு. நான் பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக எப்பவுமே த்ரீ தேர்ட்டி இல்லைன்னா ஃபோர் ஓ கிளாக்குள்ள எழுந்துருவேன். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா என்னால எழுந்திருக்கவே முடியல. நான் எழுந்திருக்கவே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. முதல் முறையா நான் அந்த நேரத்துக்கு அப்பதான் எழுந்திருக்கேன் பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக. நான் வீட்டுல வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சுட்டு என்னோட ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி அதே டைமுக்கு, அதாவது என் ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்லாம் வீட்ல இருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நான் எழுந்ததே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான். எப்பவுமே நானே எழுந்துருவேங்க. ஆனா அன்னைக்குன்னு பார்த்தா என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணாரு, என்னம்மா ரெடி ஆயிட்டியா அப்படின்னு கேட்டு. ஐயோ நான் இப்பதான் அப்பதான் எழுந்தேனே. அவர் சொன்ன உடனே கடகடன்னு எழுந்துட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேங்க. ஆனா டைம் பாத்தீங்கன்னா ஃபைவ் டென் ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன். ஆனா அவரும் இன்னும் வரல. நான் என்ன பண்ண, அதுக்குள்ளேயே கடகடன்னு பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டேங்க. ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள ஆனா பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டேன். ஆனா வீட்டுல இருந்து கிளம்புந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் கிளம்பணும். எங்களுக்கு ட்ரெயின் பாத்தீங்கன்னா டைரக்ட் ட்ரெயின் வந்து சென்னையில இருந்தே சோழிங்கநல்லூர் போற ட்ரெயின் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக். ஆனா அந்த நேரத்துக்கு எங்களால போக முடியல. நாங்க வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருந்து சென்ட்ரல் போய் இறங்கிட்டு, சென்ட்ரல்ல இருந்து அரக்கோணம் ட்ரெயின் பிடிச்சி அரக்கோணத்துல போய் இறங்கிட்டு அங்கிருந்து பஸ் பிடிச்சி சோழிங்கநல்லூர் போனோங்க. இதுதாங்க கடவுள் எனக்கு தந்த சோதனை. நான் மட்டும் அன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்திருந்தேன்னா நாங்க ஆறு மணிக்கே ட்ரெயினை பிடிச்சிருப்போம். அதாவது டைரக்ட் ட்ரெயின் சென்ட்ரல்ல இருந்தே போறதை பிடிச்சிட்டு நாங்க டைரக்டா சோழிங்கநல்லூர்ல போய் இறங்கிட்டு இருப்போம். ஆனா அன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டா எழுந்ததுனால எங்களால கரெக்ட் டைமுக்கு போக முடியல. அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு ட்ரெயின், அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெயின், அதுக்கப்புறம் அங்கிருந்து பஸ்ஸு, அதுக்கப்புறம் அங்கிருந்து ஆட்டோ, அப்படிதாங்க பிடிச்சி டிராவல் பண்ணி போனோம். அதுவும் இல்லாம அவசரத்துல பாத்தீங்கன்னா எங்க ஹஸ்பண்ட் வந்து எக்ஸ்பிரஸ் எடுக்காம எக்ஸ்பிரஸ் வர இன்னும் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போற லோக்கல் அரக்கோணம் ட்ரெயின்லயே ஏறிட்டோம். அது பாத்தீங்கன்னா ரெண்டு ஹவர் ரொம்ப மெதுவா போச்சு. எல்லா ஸ்டேஷன்லயும் நின்று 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 போச்சு. கொஞ்சம் லேட்டாவே போனோம். அங்க போய் சேர்றதுக்கே வந்து எயிட் எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. ட்ரெயின்ல இருந்து அரக்கோணம் இறங்கி அங்கிருந்து கோயிலுக்கு போய் சேர பாத்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு.
எங்க ஹஸ்பண்ட் பிளான் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற நரசிம்மர் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாரு. ஆனா முடியலங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு தான் போக முடியும், ரெண்டு கோயிலுக்கும் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிளான் போட்டோம். ஆனா எங்களால கூட முடியல. ஏன்னா வந்து ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு படிக்கட்டுன்னு நினைக்கிறேன். நான் எனக்கு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க ஹஸ்பண்ட் கையை பிடிச்சிட்டே தான் ஏறினேன். அவர் வேற மாலை போட்டுட்டு இருக்காரா, அவர் கையை பிடிச்சிட்டு ஏறும்போது கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. நானே தனியா ஏறும்போது என்னால சுத்தமா முடியலங்க. ஆனா வரும்போது பாத்தீங்கன்னா நான் வேகமா வந்துட்டேன், அவரால் நடக்கவே முடியல. போகும்போது படிக்கட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா உட்காந்து உட்காந்துட்டு தான் போனோம். ஆனா வந்து அவர் சொல்லிட்டே இருந்தாரு, நீ போமா முன்னாடி, நான் வந்து உன்னை புடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க போங்க, நான் வந்து உங்களை புடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அன்னைக்கு பசங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு, அதோ எக்ஸாம் வேற, அதனாலதான் அவங்கள அழைச்சிட்டு போக முடியல. இருந் இல்லைன்னா அவங்களே அழைச்சிட்டு போயிருக்கலாம். என்னோட பெரிய பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமாவே ஏறிடுவான். ஏன்னா நாங்க திருப்பதிக்கு போன மாதிரி போன போன டைம் போகும்போது இதே மாதிரி தாங்க அந்த திருப்பதி கோயில் படிக்கட்டு இருந்துச்சு. என் பையன் வேகமா ஏறிட்டான். என்னால ஆனா ஏறவே முடியலங்க. வியூலாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சுங்க. நாங்க வந்து பத்து மணிக்கு வந்து படிக்கட்டுல ஏற ஆரம்பிச்சோம். கரெக்டா ஒன் ஹவர் பதினோரு மணிக்கு நாங்க கோயிலுக்கு போய் சேர்ந்துட்டோம். இது பாத்தீங்கன்னா கே கேபிள் கார்டு. இது வந்து பழைய நிலை இருக்கும். இங்கேயும் போட்டிருக்காங்க, ஆனா இன்னும் ஓபன் பண்ணல. சும்மா ட்ரைலர் வண்டி விட்டு விட்டு பாக்குறாங்க. நாங்க இது கேபிள் கார்ல தான் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனா ஓபன் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. வியூலாம் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. அந்த கோயில் கூட ரொம்ப அமைதியா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அந்த கோவில் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரே மங்கீஸா தாங்க இருப்பாங்க. நான் வந்து தலையில பூ வச்சுட்டு போனேன். அப்ப வந்து ஒரு பாட்டி வந்து கத்துனாங்க, அம்மா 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 அம்மான்னு. நான் யாரையே தான் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சா பார்த்தா என்னதான் சொன்னாங்க, அம்மா தலையில இருக்கிற பூலாம் எடுத்துட்டு போயிடுமா, இல்லைன்னா குரங்கு வந்து உன் தலை மேலேயே ஏறி உட்காந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பூவெல்லாம் எடுத்து பேகுக்குள்ள போட்டாச்சு. அங்க போகும்போது பாத்தீங்கன்னா கையில வந்து எதுவுமே கொண்டு போக கூடாது. அப்படி எதுனா எடுத்துட்டு போனா அதுல நம்ம எதுனா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மங்கி கரெக்டா கண்டுபிடிச்சிது. நாங்க ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி எடுத்துட்டு போனோம். கரெக்டா கண்டுபிடிச்சு வந்து வாங்கிக்கிச்சு. அதை வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சா அதுக்குள்ளே வாங்கிட்டு போயிடுச்சு, முடியல. போகும்போதே பத்து ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா குச்சி ஒண்ணு தராங்க அந்த பூ கடையில எல்லாம். ஆனா எங்களுக்கு ரெண்டு தேங்காய் தந்தாங்க உம் உள்ள கோயில்ல உடைக்க. ஆனா அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வாங்கி உடைக்கவே இல்லை. அந்த கோயில வந்து அந்த தேங்காய் அந்த பூக்காரம்மா எதுக்கு தந்தாங்கன்னே தெரியல. அது வந்து ஒண்ணு வந்து அங்க கீழே படிக்கட்டுல உடைச்சிட்டு இன்னொன்னு வந்து வீட்டுல அப்படியே எடுத்துன்னு போயிட்டோம். இது போல தூளில கட்டி கூட எடுத்துட்டு போறாங்க எல்லாரையும். ஆனா வந்து அதுக்கு பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க போயிட்டு கீ மேல போயிட்டு கீழே வர்றதுக்கு. அவங்களெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்து இருந்துச்சு தூக்கிட்டு போறவங்கள.
இந்த கோயில்ல என்ன எனக்கு ஸ்பெஷலா நடந்ததுன்னா, நாங்க வந்து லைன்ல நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்து பெரிய கியூங்க, ரொம்ப நிறைய பேர் வந்தாங்க. அதுவும் சாட்டர்டே சண்டே வந்து நிறைய பேர் வருவாங்களாம். நாங்க போனது வந்து டியூஸ்டே தான், அதனால கொஞ்சம் கம்மி பேர் தான் இருந்தாங்க. லைன்ல வரிசையில போயிட்டு இருக்கும்போது டக்கு நாங்க வேலை செய்யறவர் என்ன பண்ணாருன்னா, இந்த வழியா போமா இந்த வழியா போமான்னு சொன்னாரு. அது எங்களுக்கு வந்து ஸ்பெஷலா விட்டாங்க. அதாவது எங்களுக்காக இல்லை, என் எனக்கு எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு இந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்க அப்படின்னு நிறைய பேர் கியூல நிக்கிறதுனால சொன்னாங்க. பார்த்தா நான் நினைச்சு கூட பார்க்கல, அங்க இருந்தது வந்து ஆண்டாள் அம்மாள். அதாவது நான் எந்த கோயிலுக்கு பெருமாள் கோயிலுக்கு போனாலும் ஆண்டாள் அம்மாளை பார்க்கறதுக்கு எனக்கு ஸ்பெஷலான ஒரு தரிசனம் கிடைக்குங்க. அது ஏனே தெரியல. சென்னையில இருக்கிற பார்த்தசாரதி கோயிலுக்கு போகும்போது கூட எனக்கு வந்து ஆண்டாள் அம்மாவை பார்க்கறதுக்கு மட்டும் ஸ்பெஷலான தரிசனம். அங்க இருக்கிற ஐயர் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா எதுனா ஒரு பூ கொடுப்பாரு. எனக்கு அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் நான் இப்போ ஆண்டாள் வாங்கி வழிபடுறேன். அந்த சந்தோஷத்துலதான் நான் வேகமா நடந்து வந்தேன்னு நினைக்கிறேன். கீழே எங்க ஹஸ்பண்ட் அதையே சொல்லிட்டே வந்தாரு. கோவில்ல பாத்தீங்கன்னா புளி சாதமும் பொங்கலும் வந்து தந்தாங்க. புளி சாதம் வந்து இருபது ரூபாய், பொங்கலும் இருபது ரூபாய். அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சோம்.
அங்க அதை மதியம்
கீழே வர ஒரு மணி ஆயிடுச்சு. காலையில இருந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சாப்பிடல. அங்க பிரசாதம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அங்க வந்து சாம்பார் சாதம் ரசம் சாதம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பஸ் ஏறி கிளம்பியாச்சு. பஸ்லேருந்து அரக்கோணம் ட்ரெயின் வந்து எக்ஸ்பிரஸ் ஏறிட்டோம். ட்ரெயின் ஈஸியாக கிடச்சிருச்சு. அங்கே போய் நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ட்ரெயின் வந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக்குள்ளேயே வந்துட்டோம். பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளேயே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர வந்து த்ரீ ஓ கிளாக் ஆச்சு. எங்கள் பசங்கள்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து த்ரீ தேர்ட்டிக்கு வந்துடுவாங்க. ஆஞ்சநேயர் கோயிலை பார்க்காம இருந்தது தான் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. ரொம்ப மிஸ் பண்ணோம். மறுபடியும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இருக்கோம்.
உங்களுக்கு இந்த.
வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.